நீங்க கண்டிப்பாக இளநீக்கும் தேங்காய்க்கு உள்ள ரகம்தான் போடணுமே தவிர நாட்டு ரகங்களை நீங்க இங்க போடவே கூடாது. ஏன்னா திடீர்னு தேங்காய் மார்க்கெட்டு குறையும். இளநீ மார்க்கெட்டு நிரந்தரமா உங்க தோட்டத்திலிருந்து 30 ரூபா 40 ரூபா வெட்டி எடுத்துட்டு போயிருவாங்க. நாட்டு மரங்கள் வச்சிருந்தேன்னு சொன்னா நீங்க தேங்காய் வெட்டி வியாபாரிகளை தேடி அலையணும். வெட்டுக்கூலி மரத்துல வெட்டுக்கூலி கூட தேங்காய் கட்டுப்படியாகும். அப்ப உங்களுக்கு கடவுள் வந்து பூமியை நால்வழிச்சாலை பக்கத்துல இருக்கிறனால நீங்க 22 அடிக்கு ஒண்ணு போட்டா சிரஞ்சீவி ஒண்ணு, 24 அடிக்கு ஒண்ணு போட்டா கற்புக்கரசி. அப்ப ஏன் 22 அடின்னு சொன்னா குட்டை இன்று குட்டை சிரஞ்சீவி ஒண்ணு, சிரஞ்சீவி ஒண்ணு குட்டை இன்று குட்டை, அம்பாடி பச்சை இன்று அம்பாடி பச்சை. அதனாலதான் நீங்க 22 அடிக்கு ஒண்ணு சிரஞ்சீவி ஒண்ணு போடுங்க, அல்லது 24 அடிக்கு ஒண்ணு கற்புக்கரசி. புரியுதுன்னா சார்? அதை நீங்க போடுங்க. அடுத்து 22 அடிக்கு ஒண்ணு போட்டேன்னு சொன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து நீங்க 90 கண்ணு போடலாம். 24 அடிக்கு ஒண்ணு போட்டா 80 கண்ணு போடலாம்.